வணக்கம். உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ட்ரேடு வார் ஒரு வழியாக ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்ப் அவர்கள் கனடா, மெக்சிகோ மற்றும் சைனாவுக்கு எதிராக வந்து டேரிஃப் அறிவிச்சிருக்கார். அதாவது கனடாவுக்கு எதிராக 25%, மெக்சிகோவுக்கு எதிராக 25%, சைனாவுக்கு எதிராக 10% டேக்ஸ் வந்து அதிகரிச்சிருக்காப்புல. ஏன் சைனாவுக்கு 10% அப்படின்னா, சைனாவுக்கு ஏற்கனவே அடிஷ்னல் டேக்ஸ் வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருக்கிற டேக்ஸ் இல்லாமல் இன்னொரு 10% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காப்புல சைனாவுக்கு. மெக்சிகோ, கனடா அமெரிக்காவுக்கு மிக உயிர் நாடி அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, அமெரிக்காவில் சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் இருந்து க்ளோத்தில் இருந்து A to Z வந்து இந்த இரண்டு நாடுகளும் தான் சப்ளை பண்ணுறாங்க. ஆக்சுவலி வந்து மேக் ஃபார் அமெரிக்கா அப்படிங்கிறது தான் உண்மை. கனடாவும் மெக்சிகோவும் போட்டி போட்டுக்கிட்டு அமெரிக்காவுக்கு வந்து திங்ஸை வந்து உற்பத்தி பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கனடா, மெக்சிகோ எந்த அளவுக்கு பாதிக்குதோ அதை விட மோசமாக அமெரிக்காவை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி உலக பொருளாதார நிபுணர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மந்த்லி எக்ஸ்பென்சஸ், எல்லா அமெரிக்கர்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 to 30% increase ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து அவங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ், ப்ரொவிஷன், க்ரோசரிஸ் இதெல்லாம் வாங்குறாங்க இல்லையா, இதில் வந்து மாதம் ஒரு $700 வந்து எக்ஸ்ட்ராவாக செலவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மெக்சிகோ, கனடா ரெண்டு நாடுகளுமே வந்து அமெரிக்கா கூட ஃப்ரீ ட்ரேடு அக்ரிமெண்ட்டில் இருக்காங்க. அதாவது வந்து இரண்டு நாடுகளுக்கும் வந்து வரி கிடையாது, எந்த ஏற்றுமதி பொருட்களுக்கு வந்து வரி கிடையாது. அதே மாதிரி மெக்சிகோ கனடாவோட இம்போர்ட்டுக்கும் வந்து வரி விதிக்க முடியாது, அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் இருக்காங்க. அதை வந்து அமெரிக்கா வந்து இப்போ மீறி இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து கனடாவோட குற்றச்சாட்டு. மெக்சிகோ அதிபர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இதை இப்போ எவ்வளோ நம்ம அமெரிக்காவுக்கு எதிராக எவ்வளோ டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொருளாதார நிபுணர்கள் கூட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மெக்சிகோ அதிபர் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து கனடா வந்து களத்தில் குதிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து எங்கள் பொருட்களுக்கு எதிராக 25% டேரிஃப் கொடுக்குறீங்களா, ஓகே, உங்கள் பொருட்களுக்கு எதிராக நாங்கள் டேரிஃப் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கனடிய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அறிவிச்சிருக்காப்புல. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னென்ன பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து கனடா ஏற்றுமதி பண்ணுறாங்க, அதே மாதிரி அமெரிக்கா கனடாவுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற வர்த்தகம் எவ்வளவு போயிட்டுருக்கு அப்படின்னா, கனடா கிட்டத்தட்ட 700 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வருடாந்திர ஏற்றுமதி இருக்குது. ஆனால் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட $300 பில்லியன் அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட $400 பில்லியன் டெபிசிட் வந்து அமெரிக்காவுக்கும் இந்த கனடாவுக்கும் இடையில அந்த வித்தியாசம் இருக்குது. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கனடா வந்து யூஎஸோட number 1 oil exporter, oil and gas exporter வந்து கனடா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். கொஞ்சம் நான் குயிக்காகவே முடிச்சிடறேன் 10 நிமிஷத்துக்குள்ளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனடா வந்து யூஎஸ்க்கு என்னென்ன வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா, மோஸ்ட்லி வந்து எனர்ஜி ப்ராடக்ட், அதாவது oil, natural gas and electricity வந்து கனடா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எலக்ட்ரிசிட்டியே வந்து கனடாவில் இருந்து தான் போகுது அப்படின்னு பார்த்துங்களேன். அது இல்லாமல் automobile spare parts, truck and vehicle components இதெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி machinery equipment, industrial equipment, computer, அதே மாதிரி டெக் எக்யூப்மெண்ட்லாம் வந்து இங்கே தான் போகுது. இது இல்லாமல் யூஎஸில் இருக்க wood product, soft wood, lumber and construction material, அந்த வீடு பில்டிங் கட்டுறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்லாம் கனடாவிலேருந்து தான் போகுது. மெயினாக வந்து உட்டன் ப்ராடக்ட் ஃபுல்லாகவே வந்து கனடாவிலேருந்து தான் போகுது. அது இல்லாமல் minerals, metal, aluminium, steel, gold and copper இதெல்லாம் வந்து கனடாவிலேருந்து போகுது. கனடா வந்து ஆக்சுவலி மினரல்ஸோட பேங்க் அப்படின்னு சொல்லலாம். மிக கடுமையான மினரல்ஸ் வந்து அங்கே இருக்குது. அது இல்லாமல் யுரேனியம், தோரியம், லித்தியம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இ வெஹிக்கிள் வந்து ரொம்ப உலக அளவில் வந்து மிக கடுமையாக சேலாகிட்டு இருக்க சமயத்தில் லித்தியத்தோட பெரிய ஸ்டாக் பைல் வந்து கனடாவில் இருக்குது மக்களே. கனடா வந்து லித்தியமும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா agriculture product, wheat, canola, beef and sea food இதெல்லாம் வந்து கனடாவிலேருந்து போகுது. கனோலா வந்து ஆயில் கேள்விப்பட்டிருப்பீங்க, கனோலா ஆயில், அதே மாதிரி ஆலிவ் ஆயில் இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு கனடா தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. Pharmaceutical material, chemical, medicine, industrial chemicals இதெல்லாமே கனடாவிலேருந்து தான் அமெரிக்காவுக்கு போகுது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் ப்ராடக்ட் ஃபுல்லாகவே வந்து கனடாவிலேருந்து தான் போகுது. Aircraft, engine and aviation parts ஃபுல்லாகவே வந்து கனடாவிலேருந்து தான் போய்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வந்து கனடாவிலேருந்து ஏற்றுமதி, அதாவது கனடாவில் உற்பத்தி ஆகிற 75% பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு மட்டும்தான் அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதாவது மேக் ஃபார் இந்தியா அப்படிங்கிறது, மன்னிக்கணும், மேக் ஃபார் அமெரிக்கா அப்படிங்கிறது கனடாவில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய 75% பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே போகுது. ஓகே, இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன இவங்க கனடா வந்து அமெரிக்காக்கிட்டேருந்து என்னென்ன இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செமிகண்டக்டர் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. சோயாபீன் வந்து அங்கேருந்து இது பண்ணுறாங்க. ஒரு சில மெடிசன்ஸ் இவங்க வந்து ரா மெட்டீரியலாக கொடுக்குறாங்க, மெடிக்கல் அதான் மெடிசன்ஸு. அமெரிக்கா வந்து அதை வந்து இதாக மாற்றி மெடிசன்ஸாக வந்து கனடாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சில ஃபர்னிச்சர்ஸ் வந்து அமெரிக்காவிலேருந்து வருது. ஸோ இது வந்து ரெண்டு பேருக்கு இடையில உள்ள வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா, கனடா 700 பில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, அமெரிக்கா 300 பில்லியன் டாலருக்கு தான் இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த வித்தியாசத்தை பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து மெக்சிகோ, அடுத்த லைனில் இருக்கிறது மெக்சிகோ வந்து என்னென்ன வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா, same automobile parts, car, trucks and vehicle component, எலக்ட்ரானிக் பொருட்கள், டிவி, கம்ப்யூட்டர், ஸ்மார்ட் ஃபோன் இதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்டும் வந்து இது பண்ணுறாங்க. அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற அவகோடோ அவங்க பார்த்துருக்கீங்க, உள்ளே வந்து இந்த பட்டர் மாதிரியே இருக்கும்ல, அது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது அமெரிக்கர்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து 95% வந்து மெக்சிகோலேருந்து தான் வந்து அமெரிக்காவுக்கு போகுது. ஆலிவ் ஆயில் வந்து மெக்சிகோலேருந்து தான் அமெரிக்காவுக்கு போகுது. டொமேட்டோவும் அதே மாதிரி அங்கேருந்து தான் போகுது. அதிகமாக பார்த்தீங்கன்னா க்ரோசரி ப்ரொவிஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து மெக்சிகோவில் தயார் பண்ணுறது ஃபுல்லாகவே அமெரிக்காவுக்கு தான் போகுது. இவங்களும் ஆயில் பெட்ரோ கெமிக்கல் வந்து மெக்சிகோவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகுது. ஏரோஸ்பேஸ் பார்ட்ஸும் இவங்க வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டெக்ஸ்டைல், அமெரிக்காவில் இருக்கிற எல்லா க்ளோத்திங்கும் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து மெக்சிகோவிலேருந்து ப்ராடக்ட் தயார் பண்ணி தான் அமெரிக்காவுக்கு போகுது மக்களே. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு 600 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இம்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 to 350 பில்லியன் அமெரிக்க டாலர் தான் வந்து இவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறது. இது வந்து இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் ட்ரம்ப்போட வந்து இந்த டேரிஃப்னால் அடிஷ்னல் இது வந்து பண்ணதுனால இவங்களுக்கும் வந்து மெக்சிகோவுக்கும் சரி கனடாவுக்கும் சரி பாதிப்பு இருக்குது. இதை விட அதிகமான பாதிப்பு வந்து அமெரிக்கர்களுக்கு அதிகம். என்ன ரீசன்னா, அமெரிக்க மக்கள் வந்து இதோட இம்பேக்டை வந்து இன்னும் 2-3 மாதங்களில் வந்து உணர்வாங்க. ஏன்னா அமெரிக்காவில் அனைத்து பொருட்களும் விலை கடுமையாக உயரப்போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேர் ஹவுஸ் நம்ம வந்து சொல்லுவோம், அதாவது அமெரிக்காவோட அந்த ஸ்டாக்கெல்லாம் எங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஓனர்ஸும் தன்னுடைய இதை வந்து வேர் ஹவுஸை வந்து கனடாவில் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதேமாதிரி மெக்சிகோவில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஷாப்பு வந்து அமெரிக்காவுக்குள்ளே இருக்கும். என்ன இதில் முக்கால்வாசி ஓனர்ஸே வந்து கொஞ்சம் கனடாவுலையும் மெக்சிகோலையும் போயிட்டு ஃபேக்ட்ரிஸை வந்து பில்ட் பண்ணி, காரணம் ஏன்னா வந்து லேபர் காசு வந்து கம்மி, அதே மாதிரி ரா மெட்டீரியல் வந்து ரொம்ப விலை குறவாக கிடைக்கிறதுனால அமெரிக்கர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மெக்சிகோவுக்கும் கனடாவுக்கும் போயிட்டு அங்கே பெரிய அளவில் ஒரு இண்டஸ்ட்ரியல் இதை வந்து ஓப்பன் பண்ணி அமெரிக்காவுக்காகவே அவங்க வந்து ப்ராடக்டை வந்து அங்கே ரெடி பண்ணி அங்கே ஸ்டாக் வச்சுக்குவாங்க. அமெரிக்காவுக்கு தேவைப்படுறப்ப எல்லாம் இங்கேருந்து டெய்லி சப்ளை வந்து போயிட்டுருக்கோம். இதே மாதிரி வந்து க்ரோசரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் பைல் வந்து இதில் மெயின்டைன் பண்ணுறாங்க, கனடாவுலையும் மெக்சிகோலையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ வந்து டெய்லி பேசிஸ் வந்து பார்டரை வந்து இந்த பொருட்கள் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ரெண்டு விஷயம், இன்டைரக்டாக வந்து அமெரிக்காவோட தொழில் அதிபர்களும் பாதிக்கப்படுவாங்க, அதே மாதிரி அமெரிக்காவோட கன்சியூமர்ஸும் பாதிக்கப்படுவாங்க. இங்கே கனடாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உற்பத்தியாளர்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த ஹையஸ்ட் டேரிஃப்னால் வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் குறையும், இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. பொருளாதார நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நெகோசியேட் பண்ணுறதுக்கு, அதாவது முன்னாடி அவங்க கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் முன்னாடி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை தூக்கி வச்சுட்டா இந்த நெகோசியேஷனுக்கு வந்து ஈஸியாக வருவாங்க. பேச்சுவார்த்தையில் வந்து வேறு ஏதாச்சும் ட்ரம்ப் வந்து நெகோசியேட் பண்ணி அவருக்கு சாதகமான, அதாவது அமெரிக்காவுக்கு சாதகமான இதை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணுறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம வந்து போக போக தான் வந்து நம்ம வந்து இது என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியும். காரணம் ஏன்னா கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்காவுடைய இமிடியட் நெய்பர் அப்படின்னு சொல்லலாம். எல்லை பார்டர்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க ரெண்டு நாடுகளுமே. அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான நாடுகள் ரெண்டுமே. அவங்க மேலேயே வந்து டேக்ஸ் வந்து இம்போஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து இந்தியாவுக்கு எப்படி இது பாதிக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. காரணம் ஏன்னா கனடா மெக்சிகோவுக்கே வந்து டேக்ஸை போடுறவர் இந்தியாவுக்கு சர்வசாதாரணமாக போடுவார் மக்களே. ஓகே, நம்ம வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.